ஹலோ வணக்கம், நான் கிருஷான் நிதுஷா. என்னோட சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாரீங்கண்டா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ நான் என்னோடய வில்லேஜ் சம்மந்தப்பட்ட இருக்கிற வீடியோக்களை வந்து போடுறேன். ஆனால் நான் வீடியோ வந்து போடுறது சரியான குறைவு. நான் த்ரீ இயர்ஸுக்கு முன்னுக்கு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணினதுலேருந்து இப்போ வரைக்கும் ஏதோ அறுபது எழுபது வீடியோ தான் போட்டிருப்பேன், இன்க்ளூடிங் ஷார்ட். இன்றைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண இருக்கிறது வந்து என்னென்னு சொன்னால், என்னோட வீட்டில் இருக்கிற வெள்ளாரத்த தோட்டத்தை பற்றி நீங்கள் நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. இந்த வெள்ளாரை எங்கேயாக்கா, ஊர் வெள்ளாரையா இல்லை என்ன வெள்ளாரை, இப்படி ஒரு காடாக படர்ந்துருக்குதே, நாங்கள் வச்சா வளர மாட்டேன்னுதுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. அதை விட நான் என்னோட ஷூட்டுக்கு, ஜுவல் ஷூட்டுக்கு வந்து பேக்ரவுண்டாக வந்து வெள்ளாரையை பயன்படுத்தி இருக்கிறேன். நான் அப்படி சில கிளிப்பு உங்களுக்கு ஆட் பண்ணி விட்றேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. வாங்க பார்க்கலாம். வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முத்தியங்கட்டு குளத்துக்கு முன்னுக்குள்ள வீடு தான். அக்கா உங்களோட வீடு எங்கே இருக்குது, நீங்கள் ரெண்டு ஒன்றுன்னு சொல்லாமல் சொல்கிறீங்களேன்னு நீங்கள் யோசிக்கலாம். என்னோட வீடு வந்து முத்தியங்கட்டு குளத்துக்கு முன்னுக்குள்ள வீடு தான் என் வீடு. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். வாங்க இப்போ என்னோட தோட்டத்தை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே வெள்ளாறு தான் இருக்குது. நாங்கள் இப்போ வந்து எல்லாம் அறுவடை செய்து இப்போ திருப்பி வளரட்டுன்னு விட்டுருக்குறோம். அப்போ நீங்கள் நினைக்கலாம் இந்த ஓலை இலதுகள் எல்லாமே இப்படி எடுக்காமல் விட்டுருக்குறோம்னு சொல்லி. அதை எடுத்துட்டு நாங்கள் இதாண்டினோம்னா அந்த கீழே அந்த அந்த புல் வளர்கிற தன்மை கொஞ்சம் கூடவா இருக்கும். அப்போ அந்த ஓலை இலக்களால் இந்த இந்த வெள்ளாரை வந்து நீட்டாக வளரும். அதே இங்கே இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே இதில் ஃபுல்லாக வெள்ளாரை இருக்கும். ஆனால் அதே இது விழாத இடங்களில் பார்த்தீங்கன்னா புல்லோட சேர்ந்த ஒரு வள் இதாக தான் வளருது. அப்போ நாங்கள் பார்த்தோம் அந்த ஓலை எண்ணெய் நாங்கள் மேலாளங்களால் பிடுங்கக்கூடிய மாதிரி இலகுவாகவும் இருக்குமெண்டு இப்படியே இந்த வெள்ளாரை தோட்டம் ஃபுல்லாகவே விட்டுட்டோம். வாழையோட சேர்ந்த வெள்ளாரையாக தான் இந்த இது வளர வெளிக்கிட்டது எங்களுக்கு. இப்படி நாங்கள் வச்சா வளருது இல்லை, அதுக்கான ரீசன் என்ன அப்படின்ட்டுலாம் கேட்குறீங்க. அதுக்கு காரணம் வந்து இது வந்து நல்ல ஒரு குளிர்மையான இடத்துல நிற்கிது. ஆகிலுமான வெயில் இல்லை இந்த வெள்ளாரை நிற்கிற இடம் வந்து. இப்போ பார்த்தீங்களாண்டாலே தெரியும், இங்கே ஃபுல்லாக தென்னைகளுக்குள்ள தான் இந்த வெள்ளாரை கீழே இருக்குது. அப்போ அந்த வெயில் தன்மையும் இல்லை, இது டக்குன்னு தண்ணியை உறிஞ்சி காற்றோட போகக்கூடிய இதுவும் இல்லாததால் எந்த நேரமும் குளிர்மையாக இருக்கிறதால தான் இந்த வெள்ளாரை இப்படி இருக்குது. மற்றது நீங்கள் கேட்டிருக்கிறீங்க, இது ஊர் வெள்ளாரியா இல்லை ஹைப்ரிட் வெள்ளாரியா இந்தியன் வெள்ளாரியாண்டு. இது வந்து ஊர் வெள்ளாரை அதிக சத்தால் வந்து இப்படி நல்ல ஆரோக்கியமாக வந்து வளர்ந்துருக்குதே ஒழிய மற்றும்படி ஊர் வெள்ளாறு தான்.
அப்படியே பார்த்தீங்களண்டாவே ஃபுல்லாக ஒரு அரை ஏக்கருக்கு இது ஒரு சைட்டுக்கான வெள்ளாரை நான் காட்டுறது. உங்களுக்கு அந்த அதிக வெயிலில் நீங்கள் வச்சா வெள்ளாரை வளராதுன்றதுக்கு நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன்னு பாருங்க. இது வந்து இங்கால வந்து வெயில் படக்கூடிய பிரதேசம். இங்கால மேலே வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னால் வெள்ளாரை வந்து படர்ற வீதம் குறைவாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே வந்து இணல் இல்லை, இணல் பகுதிக்கு வந்து நல்லா படருது. வெயிலான பகுதிகள்லையும் படர்ற வீதம் வந்து குறைவாக இருக்குது. அப்போ நீங்கள் இணலை பார்த்து இந்த வெள்ளாரையை வச்சிங்கன்னா நல்லா வளருமென்று நினைக்கிறேன். இப்போ வந்து இப்போ கீரையோட வெள்ளாரையை ஒப்படைகளை வந்து வெள்ளாரையை மக்கள் வாங்குற வீதம் வந்து சரியான குறைவு. ஏன்னு சொன்னால் கீரையை வந்து அதிகமாக ஒரு பணப்பயிர் மாதிரி டக்குன்னு வாங்கிடுறீங்க எவ்வளோ விலையண்டாலும். ஆனால் வெள்ளாரையில் வந்து வாங்க மாட்டினோம். வெள்ளாரையை வந்து சந்தையில் எடுக்கிறார்கள் இதுவும் குறைவு. அப்போ இது வந்து நாங்கள் பவுடருக்கு பயன்படுத்துகிறார்களுக்கு கொடுக்குறது அப்படியான இதுகளுக்கு தான் இந்த இது வந்து போய்கொண்டிருக்கு. இது வெள்ளாரைக்குள்ள வந்து டெய்லி ஓடிக்கொண்டிருக்கிற தண்ணி இப்போ இப்படி போய்கொண்டிருக்கு பாருங்க. இது வந்து எல்லாமே போய்க்கொண்டு எல்லா இடத்துக்கும் அப்படியே பரவலாக போய்கொண்டிருக்கும். காரணம் இந்த தண்ணியிலேயும் ஒரு ஸ்பெஷல் இருக்குது, அதை நான் சொல்கிறேன் பாருங்க. இந்த தண்ணி வந்து இந்த பைப்புகளால் வருகுது. இது எங்கே இருந்து வருகுதுன்னு சொன்னால் எங்கட மீன் தொட்டியிலிருந்து வருகுது. இது வந்து நாங்கள் நன்னீர் மீன் வளர்க்குறோம். இதில் பார்க்க தெரியும் மீனால். இந்த மீனுக்குரிய தண்ணி வந்து இதால் வந்து அப்படியே போய் ரிட்டனாக போகுது. மீன்லேருந்து வெளியேறுது. இந்த மீனுக்கு இருக்கிற தண்ணி வந்து வெளியேற வெளியேற அந்த வெள்ளாரையின் வளர்ச்சி வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். நீங்கள் கூடுதலாக பார்த்துருப்பீங்க, இது இந்த தாய்லாந்து மற்றது சீனா பக்கங்கள்ல எல்லாம் வயல் பிரதேசங்களுக்குள்ளேயே மீன் வளர்க்குற ஒரு திட்டம் இருக்குது. அப்போ அப்படியான ஒரு இதில் வந்து இந்த வெள்ளாரை இன்னும் செழிப்பாக வளர்றதுக்கு காரணமாக இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், மீன் உங்களுக்கு தெரியும், வெயிலுக்கு மேலே வந்து அந்த ஒட்சிசன் எடுத்துக்கொண்டு நிப்பினோம். இது வந்து நன் இது வந்து இது எல்லாமே வந்து நன்னீர் மீன், சிலாப்பி மீன் என்று சொல்கிறது அதுதான் இருக்குது. அதுகின்ற ஒரு காரணமாகவும் இருக்கலாம். இந்த தண்ணி வந்து வெளியேறி தோட்டத்துக்கு போகிறதாலேயும் அப்படி வந்து நல்ல ஆரோக்கியமாக செழிப்பாக வளர்ந்துருக்கலாம். நாங்கள் பார்க்க போகிறது வந்து எங்களோட வீட்டுல மெட்ட சைட்டில் இருக்கிற வெள்ளாரை தோட்டத்தை.
இது பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே வல்லாரை தான். இப்படியே இந்த சைட் ஃபுல்லாகவே வெள்ளாரையாக தான் இருக்குது. தென்னை மரங்களுக்கு கூ கீழே வந்து நீங்கள் அதிகமாக வச்சு பாருங்கள் வெள்ளாரையை, நல்லா வளரக்கூடிய சந்தர்ப்பம் வந்து இருக்குது. இப்போ வெள்ளாரி எப்படி அறுவடை செய்கிறேன்னு நான் ஒரு கா பிடுங்கைக்குள்ள உங்களுக்கு காட்டுறேன். இப்போ முற்று முழுதாக அப்படி வெள்ளாரி இருந்தால் அப்படி நாங்கள் ஒவ்வொன்று ஒவ்வொன்றா பிடுங்கி எடுக்கிறோம். அப்படியே தொகை தொகையாகவே இப்படி பிடுங்கி அந்த நிலம் வந்து தெரியக்கூடிய மாதிரி முற்று முழுதாக தெரியக்கூடிய மாதிரி தான் பிடுங்கி பிறகு நல்ல வெள்ளாறு எது கூடாத வெள்ளாறு எதுன்னு சொல்லி தெரிஞ்செடுக்கணும். அப்படி பிடுங்கினால்தான் திருப்பி திருப்பி அந்த அது இந்த அடி வேரில் இருந்து புது வெள்ளாரை முளைக்கும். ஒன்றொண்டா நாங்கள் சும்மா எங்களோட கரைக்கு தேவைக்கு மாதிரி பிடுங்கினோம்னு சொன்னால் வெள்ளாரை வந்து இப்படி தொடர்ச்சியாக வளராது. அப்படி ரவுண்டாக இப்போ மாடு திண்ட மாதிரி அப்படி இருக்கும். அப்படித்தான் வெள்ளாரியை வந்து அறுவடை செய்யணும். அப்படியே பார்த்தீங்களா நிலமும் வந்து ஒரு பச்சை பசேலண்ட ஒரு இதை கொடுக்கும். மற்றது ஒரு வெக்கு இருக்காது. என்னென்னு சொன்னால் எங்களோட நிலம் வந்து கவர் பண்ணப்பட்டிருக்கும். இதால் அந்த வெக்கத்தன்மையும் இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே வெள்ளாறு தான். இது வந்து எங்களோட மீன் தொட்டியில இருந்து வார தண்ணி. அந்த தண்ணி வந்து இப்படியே முழுவதும் வெள்ளார வாழைக்கு தான் போய்கொண்டிருக்கும்.